ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது sevvai அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் sevvai peyarchi ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த sevvai பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் sevvai நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா sevvai பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த sevvai அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா sevvai பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல sevvai பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டுல இருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் நாற்பது நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த sevvai பகவான் பெறப்படுறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த sevvai ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் poorattathi, uthirattathi, revadhi நட்சத்திரம். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்றதெல்லாம் நடக்குது சார், நம்மளுக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது. நான் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன், ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் முன்னேற்றமே இல்லை, எப்போவுமே கஷ்டமே இருக்குது. எனக்கு ஏழரை சனியும் அப்படி தான் இருக்குது, ragu kethu peyarchiyum அப்படி தான் இருக்குது, gurupeyarchiலையும் ஒன்றும் நடக்கலை, எல்லா பயிற்சியும் வருது, எனக்கு மட்டும் பிரச்சனை தீர மாட்டேங்குது, மற்றவங்களாம் ஓரளவுக்கு மாறி இருக்காங்க, எனக்கு மட்டும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த sevvai peyarchi பலன்கள். ஏன்னா மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னா நடக்குது, இல்லைன்னு சொல்லல. குரு நாலாம் இடத்துல இருக்காரு, நல்லது தான் கொடுத்துட்ருக்காரு. பட் இருந்தும் மாற்றங்கள் வரல அப்படின்னா என்னன்னா உங்களுடைய முயற்சிகள் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சார் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் சார், எதுவும் நடக்க மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த sevvai peyarchi அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய sevvai ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அதனால வாழ்க்கையில உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு எதெல்லாம் நடக்கல, எதெல்லாம் தடையா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அனைத்து விதமான பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக sevvai peyarchi இருக்கும். முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை இல்லாம போயிடுச்சு சார், வேலை போயிடுச்சு சார், எனக்கு வேலையில பிரச்சனை சார், வேலையை விட்டு நிப்பாட்டாங்க, வேலையை விட்டு வெளில வந்துட்டேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் படித்து முடித்து வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஒழுங்கான வேலை இல்லை சார்னு சொல்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வேலையில் ஒரு நெருக்கடியான சூழல் இருக்குது, வேற ஏதாவது மாறலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நிறைய மீனராசி என்பவர்கள்னா சம்பளம் பத்தலை, நான் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு சம்பளம் கிடைக்கல, நல்ல பதவிகள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை வேலை மாற்றம் உறுதியாக ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியில் கூட இருக்கலாம், முப்பதுலேருந்து அறுபது எழுபது வயசுல கூட வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வேலை செய்யக்கூடிய திறனுக்கு தகுந்த மாதிரி நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு புதிய வாய்ப்புகள் வரும். புதிய வாய்ப்புகள் வரும்னு சொன்னோன்னா உடனே நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு ஏதாவது காசு வருமா சார், எனக்கு ஏதாவது புதையல் கிடைக்குமா சார், எனக்கு ஏதாவது லாட்ரி அடிக்கும் சார்னா நம்பாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. புதிய வாய்ப்புகள் வரும் அப்படின்னா யார் மூலியமாகவாவது உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களோட கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நேரம். அந்த உதவிகள் உங்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அதேமாதிரி ஏதாவது உங்களுடைய நண்பர்கள் நண்பிகளாக இருக்கலாம். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். அதே மாதிரி புதிய அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பணமே வராதுன்னு நினச்சிருப்பீங்க, எங்கேயோ எப்பயோ ஒரு வாட்டி கேட்டிருப்பீங்க, அவங்க கூப்பிட்டு உங்களுக்கு பணம் உதவிகள் செய்யலாம். அதே மாதிரி ஒரு பேங்க் லோன் மூலயமா உங்களுக்கு பணம் வர வரலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நீண்ட காலமாக நீங்கள் யோசிக்காத இடத்துல பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி செய்யலாம். அதேமாதிரி தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம், புதிய பண வரவுகள் வரக்கூடிய நேரம், வராத பணம் வரக்கூடிய நேரம், தொழில மாற்றங்கள் செய்யக்கூடிய நேரம், அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த sevvai peyarchi நடக்க போகுது.
ஏன்னா அந்த பாக்கியம் சொல்லும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அனைத்து விதமான பாக்கியம் கிடைக்கும். அப்ப பாக்கியம் கிடைக்கும் போது என்ன ஆகும்? உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளில வர போறீங்கன்னு அர்த்தம். அதற்கான ஆரம்ப காலம் தான் இந்த நாற்பது நாட்கள். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஆண்களா இருக்கீங்க, பெண்களா இருக்கீங்க, மீனராசியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உறுதியா உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியா இருக்கு. இல்லை சார், திருமணம்லாம் ஆகி பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம் சார், சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், என் குழந்தைக்காக சேரணும்னு நினைக்கிறேன், என் மனைவிக்காக சேரணும்னு நினைக்கிறேன், என் கணவருக்காக சேரணும்னு நினைக்கிறேன்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார், கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்லாம் போயிடுச்சு, அது கிடைக்காம இழுத்துட்டு இருக்கு அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய நேரம். அதன் மூலமாக இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், இல்லை ரெண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த sevvai கொடுக்க போறாரு. அதே போல் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு, குழந்தை இல்லை சார், அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு குழந்தை வரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம், அதற்கான முயற்சிகள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருப்பீங்க, நடக்காமல் இருக்குது, அந்த முயற்சிகள் வெற்றி கொடுக்கக்கூடிய நேரம். என்னென்னா பணம் செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க. பணம் கட்டி நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறவங்கள நம்பாதீங்க. ஏழரை சனியும் நடக்குது, அதையும் மனசில் நான் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஏமாறக்கூடிய ஒரு தருவாயாக இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைச்சி அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதையை கொண்டு வரக்கூடிய நேரம். எக்ஸ்போர்ட் சம்பந்தமான வாய்ப்புகள் வரும், இம்போர்ட் சம்பந்தமான வாய்ப்புகள் வரும். இல்லை வேற ஊரில், வெளி ஊரில், வெளிநாட்டில் நீங்கள் ஏதாவது போய் வியாபாரம் செய்வதற்கு, வியாபாரத்திற்கு உதவுவதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். யார் மூலமாகவாவது உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய நேரம். வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, வேலை இல்லாமல் இருக்குது, வேலையில் நெருக்கடி இருக்குன்னா அந்த வேலை மாற்றத்தை செய்யக்கூடிய நேரம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். அங்கேயே ஏதாவது ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, குழந்தைகளால் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அங்கேயே ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு சார், எனக்கு வீசா ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது அங்கேயே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sevvai peyarchi கொடுக்க போகுது. மொத்தத்தில் மீன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த sevvai peyarchi பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் sevvai மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.